திருச்சியில் வரி நிர்ணயம் செய்ய 10,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய பில் கலெக்டர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருச்சி KK நகர் இந்திரா காந்தி தெருவைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவர் தனது மனைவி அறிவுச்செல்வி பெயரில் திருச்சி கொட்டப்பட்டு கிராமம் அன்பில் நகரில் சுமார் 5920 சதுர அடி உள்ள காலிமனைக்கு வரி நிர்ணயம் செய்ய வேண்டி திருச்சி மாநகராட்சி பொன்மலை மண்டலம் 4 அலுவலகத்தில் வார்டு 65க்குரிய பில் கலெக்டர் செபஸ்தியான் என்பவரை அணுகிய போது அவர் ரூபாய் 12,000 வரி நிர்ணயம் செய்ய லஞ்சம் கேட்டு பின்னர் ரூபாய் 10,000 லஞ்சத்தை குறைத்துக் கொண்டு கேட்டுள்ளார். இந்நிலையில் சீனிவாசன் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல்துறையிடம் புகார் கொடுத்ததன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்று துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன் தலைமையில் ஆய்வாளர்கள் சக்திவேல், பிரசன்ன வெங்கடேஷ், பாலமுருகன் மற்றும் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட பொறி வைப்பு நடவடிக்கையின் போது பில் கலெக்டர் செபஸ்தியான் லஞ்ச பணம் ரூபாய் 10,000 சீனிவாசனிடமிருந்து பெற்று அலுவலகத்தில் வைத்திருந்த போது கையும் களவுமாக பிடிபட்டுள்ளார். மேலும் செபஸ்தியானை கைது செய்து சோதனை செய்தபோது அவரிடம் கணக்கில் வராத ரூபாய் 24,000 இருந்தது. சந்தேகத்தின் பேரில் அந்த தொகையும் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பாக திருச்சி பொன்மலை கோட்ட கார்ப்பரேஷன் அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது.